Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஒரு சூப்பரான ஒரு கார குழி பணியாரம் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் இனிப்பு குழி பணியாரம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் praniprathvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காரக்குழி பணியாரம் செய்யறதுக்கு நான் இந்த டம்ளரில் தான் நான் அரிசியெல்லாம் அளந்து எடுத்துக்கிறேன். இதில் நான் இந்த டம்ளர் அளவில் ஒரு டம்ளரில் நான் வந்து இட்லி அரிசி எடுத்துக்கிறேன், ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் வீட்டிலேயே சமைக்கிற அரிசி புழுங்கல் அரிசினாலும் எடுத்துக்கலாம். அது கூடவே நான் 3/4 டம்ளர் உளுந்து சேர்த்துக்கிறேன், ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி இந்த உளுந்து எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் ஃபுல்லாக ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். நமக்கு அரிசி 3 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். நமக்கு வந்து அரிசிலாம் எவ்வளோ சூப்பராக இன்னும் மொது மொதுன்னு ஊறி இருக்கு பாருங்க. நமக்கு அரிசி எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு பணியாரம் வந்து நமக்கு நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை நான் வந்து மிக்சியில் அரைக்காமல் கிரைண்டர்லேயே அரைச்சிக்கிறேன். கிரைண்டரில் அரைக்கும் போது இன்னும் மாவு நமக்கு சாஃப்டாக கிடைக்கும் பாருங்க. இந்த பதத்துக்கு மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி மாவு மாதிரி கொர கொரன்னு இல்லாமல் தோசை மாவை விட கொஞ்சம் ஒரு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பணியாரம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதை அப்படியே வந்து நீங்கள் வந்து நைட்டு ஃபுல்லாக அப்படியே புளிக்க வச்சுருங்க. நம்ம உடனே செய்ய வேணாம், நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம காலையில் அடுத்த நாள் காலையில் அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதோ அது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்தது இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகமும் நல்லா பொரியட்டும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகும் ஜீரகமும் பொரிஞ்ச பிறகு இப்போ நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் போட்டுக்கலாம். நான் ஒரு வரமிளகாயை 1-2 கிள்ளி போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 2 மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் நான் பொடியாக நறுக்குனா வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கும் போது எங்கள் பாப்பா வந்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டாங்க. அதனால தான் இப்படி தெரியுது. நான் தனித்தனியாக தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். எங்கள் பாப்பா வந்து அப்படியே ஒன்றாக்கிட்டாங்க. எல்லாமே போட்டு ஒன்றா கலந்து விட தானே போகிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் சேர்க்கும்போது வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்து நல்லா வந்து செவக்க வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்க வேணாம், கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிட்டு அதையும் 2 நிமிஷம் வதக்கி விட்டு நம்ம துருவி வச்சிருக்கிற கேரட்டையும் கொஞ்சமாக நல்லா பொடியாக நறுக்குன பீன்ஸையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயில் நல்லா வெந்து கேரட்டு பீன்ஸ் நல்லா வெந்துடணும். இப்போ மாவு நமக்கு புளிச்சு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவில் நம்ம வதக்கி வச்சிருக்கிற அந்த கேரட் பீன்ஸ் வெங்காயம்லாம் வதக்கணும்ல, அதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் நைட்டு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மாவு காலையிலே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நைட்டு மாவு அரைச்சிட்டு நைட்லாம் புளிக்க வச்சு செய்யுங்க. நமக்கு பணியாரம் சூப்பராக கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த பணியாரத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே காய்கறி உப்பு சேர்த்துருக்கோம். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போதான் நம்ம இந்த மாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நம்ம நல்லா கலந்து எடுத்துக்க போகிறோம். நம்ம மாவு நைட்டு புளிக்கும் போது நம்ம தண்ணி சேர்க்க வேணாம், கெட்டியாகவே இருக்கட்டும். அப்போ தான் மாவு நமக்கு நல்லா புசு புசுன்னு நல்லா பந்து மாதிரி வரும். பாருங்கள், இப்போ நம்ம தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கரைசி மாவு இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணி அதில் குழி பணியார சட்டி வச்சுக்கோங்க. அதில் நான் அரை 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 குழி அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் சமையல் எண்ணெய் எந்த எண்ணெய்னாலும் சேர்த்து செய்யலாம். இது கூடவே வந்து நம்ம அரை அரை குழி வந்து சேர்த்தாலே போதும். நமக்கு இது அவ்வளோவா எண்ணெய் குடிக்காது. நம்ம போட்டதுமே எண்ணெய் எல்லாம் வெளியாகும். இப்போ நான் ஊற்றி ஒரு சிம்லேயே வச்சு இதை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து பணியாரம் வந்து உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், மேலே நல்லா கிறிஸ்பியாக நல்லா கிடைக்கும், காரசாரமாக நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஒரு பக்கம் திருப்பிட்டு மறுபடியும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இதுக்கு குழி பணியாரம் எடுக்கிறதுக்கு குச்சி இருந்துச்சுன்னா நமக்கு ஈஸியாக வரும். எனக்கு கத்திலே எவ்வளோ ஈஸியாக ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். அந்த குச்சி என்கிட்ட இல்லாததுனால நான் கத்தியில் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட அந்த குழி பணியாரம் எடுக்கிற குச்சி இருந்துச்சுன்னா அதை வச்சு எடுத்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக வரும். நான் கத்தி வச்சு நல்லா திருப்பி எடுத்துக்கிறேன். நல்லா ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் சிம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பணியாரம் வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். நம்ம காலையில் இட்லி, தோசை, பூரி இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு அலுத்து போயிருப்போம். இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நம்ம பசங்களும் நம்ம வீட்டில் உள்ளவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வெந்துடுச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த கத்தியில் குத்தும் போது எப்படி ஒட்டாமல் வருது அதே மாதிரி இருக்கணும். நான் முன்னாடி குத்தும் போது மாவு ஒட்டி வந்துச்சு, அதை தான் நான் உங்கள்கிட்ட காட்டினேன். இப்போ பாருங்கள், நமக்கு பணியாரம் நல்லா வெந்துடுச்சு. நான் குத்தி எடுக்கும்போது மாவு உள்ளே ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். நமக்கு உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். அவ்வளோதான். இதை நம்ம தேங்காய் சட்னி, கார சட்னி எது வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.
கார சட்னி, தக்காளி சட்னி வச்சு சூப்பராக.
சும்மாவும் சாப்பிட்லாம். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேவ் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கணவங்களுக்கு செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.